Hello friends, praise Lord. நீதிமானாக வாழணும் அப்படின்னு நம்ம விரும்புவோம் இல்லையா? ஸோ நீதிமான்னா என்ன, எப்படி நம்ம நீதிமானாக வாழ்றது அப்படிங்கிறத குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீதிமான் அப்படின்னா, நீதி அப்படின்னா என்னங்கிறத நம்ம பார்க்கலாமே. நீதி அப்படின்னா என்னது? ஒரு நியாயமான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ நம்ம மாம்ச பிரகாரமாக நீதி எது? ஒரு நான் ஒரு டிராஃபிக் ரூல்ஸை ஒபே பண்ணணும், இல்லை வந்து நான் கவர்மெண்ட்டோட சட்டங்களுக்கு கீழ்ப்படியணும் அப்படிங்கிறது நீதி. ஓகே, அது மாம்ச பிரகாரமான நீதி. ஆனால் எல்லாமே பைபிளின் படி எது நீதி அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதாவது நீதி அப்படின்னா நம்ம படைத்தவரை விசுவாசிக்கணும். இப்போது ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஸோ ஸ்டார்டிங்கில் என்னன்னா ஆண்டவரை விசுவாசிக்கணும், அதுதான் நீதி. ஸோ ஆபிரகாம் ஒரு நீதிமான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும் இல்லையா? ஸோ ஸ்டார்டிங்கில் கர்த்தரை விசுவாசிப்பதுவே நீதியாக இருந்துச்சு. ஓகே, பட் இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும். பரிசேயர் சதுசேயர் இருக்காங்க இல்லையா, அவங்களும் தேவனை விசுவாசிச்சாங்க, ஆபிரகாமின் தேவனை அவங்க விசுவாசிச்சாங்க. ஸோ இது எப்படி கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், நம்ம யாரை விசுவாசிக்கிறோம், அந்த விசுவாசிக்கிற நபர் யார், எப்பேற்பட்டவர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம யாரை விசுவாசிக்கிறோம்? தேவனை விசுவாசிக்கிறோம். அப்போது பரிசேயர் சதுசேயர் யாரை விசுவா விசுவாசிச்சாங்க? ஆபிரகாமின் தேவனை விசுவாசிச்சாங்க. தேவன் எப்படிப்பட்டவர் அப்படின்னா தீர்க்க தரிசனங்களை கொடுத்து அதை நிறைவேற்றுகிறவர். ஆண்டவர் பழைய ஏற்பாட்டில் வாக்கு பண்ணியிருக்கிறாரு, நமக்காக மரிப்பதற்கு, நம்ம பாவங்கள்லாம் சுமந்து தீர்க்கிறதற்கு அவருடைய குமாரனை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ தீர்க்க தரிசனங்களை விசுவாசிச்சா போதாது, நிறைவேறுதலை விசுவாசிக்கணும். இந்த பரிசேயர் சதுசேயர் என்ன பண்ணாங்க? தேவனை நாங்கள் விசுவாசிக்கிறோம், தேவன் மேலே ரொம்ப வைராக்கியமாக இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்களே தவிர நிறைவேறுதலாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்களா? இல்லை இல்லை. நிறைவேறுதல் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ரொம்ப இயேசு கிறிஸ்து எல்லாமே ஓமைகளால் பேசினாரு, எல்லாருமே கன்ஃபியூஸ் பண்ணாரு தான். பட் இருந்தாலும் நிறைவேறுதலை ஏற்றுக்கொள்ளணும் இல்லையா? நிறைவேறுதலை அவங்க ஏற்றுக்கொள்ளலை, அதுதான் இங்கே பிரச்சனை. அப்போது அவங்க விசுவாசிக்கலன்னு அர்த்தம். ஏன்னா ஒருத்தர் இப்போ நம்ம தேவனை விசுவாசிக்கிறோம் அப்படின்னா கர்த்தர் என்ன சொன்னாலும் சரி, கர்த்தர் என்ன சொன்னாலும் நான் செய்வேன் ஆண்டவரே அப்படிங்கிறது தான் விசுவாசம். சும்மா ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், நீங்கள் இருக்கீங்க, அது எனக்கு விசுவாசிக்கிறேன், நான் தெரியும் அப்படிங்கிறது விசுவாசம். அது ஃபேக்ட், அவ்வளோதான். தேவன் இருக்காரு அப்படிங்கிறது ஒரு ஃபேக்ட், அவ்வளோதான். அதை விசுவாசிக்கிறது விசுவாசம் இல்லை. கர்த்தர் என்ன சொன்னாலும் செய்யறது, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியறது, அப்படி அதுதான் விசுவாசம். அப்போ தேவன் எப்படிப்பட்டவர்? தீர்க்க தரிசனங்களை கொடுத்து நிறைவேற்றுகிறவர். தீர்க்க தரிசனம் இயேசு கிறிஸ்துவை பற்றி இருக்கு, ஓகே. நிறைவேறுதல் இயேசு கிறிஸ்துவே வந்துட்டாரு, இன்னுமே அவரை ஏற்றுக்கொள்ளணும்னா என்ன அர்த்தம்? அப்படி இல்லையா? ஸோ இதை தான் பரிசேயர் சதுசேயர் விசுவாசம் அப்படின்னு அவங்க அவங்களே சொல்லிக்கிட்டாங்க. அப்போ ஓகே, தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல் இது மட்டும் விசுவாசிச்சா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் ஒரு உள்ளடக்கம் இருக்குது, அதாவது ஒரு விரிவாக்கம் இருக்குது. என்ன அப்படின்னா கர்த்தர் வந்து ஏற்ற வேளைக்கான ஆகாரத்தை கொடுக்கிறவர். அதாவது நீங்கள் ஆபிரகாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரு, அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுங்கிறத நம்ம விசுவாசிக்கணும். அந்த வாக்குத்தத்தம் ஒரு தீர்க்க தரிசனம், அதோட நிறைவேறதை நம்ம விசுவாசிக்கணும், நிறைவேறும்னு விசுவாசிக்கணும் இல்லையா?
அஹ் நோவாக்கு ஒரு தீர்க்க தரிசனம் கொடுத்தாரு, ஒரு பேழை கட்டு இந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுத்தாரு. ஸோ அதை நம்ம விசுவாசிச்சு அந்த பேழைக்குள்ளே போகணும். அந்த பேழைக்குள்ளே பிரவேசிச்சவங்க மட்டும்தான் தப்பிக்கப்பட்டாங்க, மிச்சம் யாருமே தப்பிக்கப்படல, காப்பாற்றப்படலை. அதே மாதிரி தான் மோசே அப்படின்ற ஒரு நபரை அனுப்பி இந்த மோசேவை பின்பற்றுங்கன்னு ஆண்டவர் சொன்னார் இஸ்ரவேல் ஜனங்கக்கிட்ட. ஸோ இப்போ இந்த மோசேவை நம்ம நம்பணும். இந்த மோசே தான் தேவனுடைய தேவன்கிட்ட இருந்து வந்திருக்காங்க, இந்த மோசே நம்மளை வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லி மோசேவை நம்பணும். மோசேவை நம்பாமல் இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ அதுதான் அந்த காலத்தில் ஒரு ஒரு காலத்துலேயும் விசுவாசம் அப்படிங்கிறது தேவனுடைய வார்த்தையை ஒபே பண்ணுறதுல தான் இருக்குது. இப்போ கூட பாருங்களேன், நமக்கு இன்னும் ஒரு வெளிப்படுத்தின விசேஷம் அப்படின்ற ஒரு தீர்க்க தரிசன புத்தகம் இருக்குது. ஸோ இதோட நிறைவேறுதல் ரொம்ப கடினமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம அதை விசுவாசிக்கிறவர்களாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும். ஏன்னா தேவன் எப்படிப்பட்டவர், தீர்க்க தரிசனங்களை கொடுத்து நிறைவேற்றுகிறவர். நம்ம இதுவரைக்கும் நடந்தது எல்லாமே ஹிஸ்ட்ரி. இப்போ இயேசு கிறிஸ்து வந்தார், ஓகே, நமக்காக மரித்தார், ஓகே, இது எல்லாமே ஹிஸ்ட்ரியாக இருக்குது. ஆனால் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற இந்த வெளிப்படுத்தின விசேஷம்னு இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தோட நிறைவேறுதலையும் நம்ம விசுவாசிச்சோம்னா தான் நமக்கு நம்ம தேவனை உண்மையாக விசுவாசிக்கிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். நமக்கு நித்திய ஜீவன் ஆண்டவர் கொடுப்பாரு. இந்த தீர்க்க தரிசனத்தோட நிறைவேறுதலை குறித்து தொடர்ந்து நம்ம வீடியோ வரும். வேதாகமத்தின்படி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கர்த்தர் மகிமைப்படுவாராக. ஆமென்.